அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சப்பாத்தி பூரிக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான chana masala recipe, homemade chana masala use பண்ணி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். கொண்டக்கடலையை நல்லா வந்து ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறமா அதை வந்து இப்போ குக்கரில் வச்சு நம்ம வந்து விசில் விட்டுக்கலாம். ஸோ வந்து 4லேருந்து 5 மணி நேரம் ஊறிடுச்சு அப்படின்னா சூப்பராக வந்துட்டு வெந்துடும். ஸோ அதனால் அந்த டைமிங்கே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு இதுலேயே நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு பார்த்திங்க அப்படின்னா என்னோடய 4 விரல்களுக்கு வர அளவுக்கு கல் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். 5லேருந்து 6 விசில் வரைக்கும் வந்து வச்சுக்கோங்க. இந்த கேப்பில் நம்ம வந்து மசாலா மேக் பண்ணலாம். ஒரு டீஸ்பூன் வந்து மிளகு, அரை டீஸ்பூன் பார்த்திங்கன்னா சீரகம், கால் டீஸ்பூன் வந்து சோம்பு, 2 பிரியாணி இலை பெருசாக எடுத்துக்கோங்க, 4 துண்டு வந்து பட்டை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து 5 கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. அது கூட சேர்த்து 4 ஏலக்காய், ஒரே ஒரு அன்னாசி பூ வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் மல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே ஒரு மீடியம் ஃப்ளேமில் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அது நல்லா வாசனை வர அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க, தீயை விட்டுறாதீங்க. ஸோ கரெக்டாக வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷம் வறுத்தா போதும். சூப்பராக உங்களுக்கு வந்துட்டு ஒரு மணம் வரும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் நல்லா வந்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வந்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா இதை நல்லா வந்து ஆற விட்டுருங்க. ஸோ ஆறுனதுக்கப்புறமா தான் இதை நம்ம வந்து மிக்சியில் வந்துட்டு மாற்றிட்டு ஸோ இதை வந்து ஒரு பவுட்ரு ஃபார்மாக நல்லா வந்துட்டு கொஞ்சம் கூட வந்து இதிலே இல்லாமல் நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு ஒரு கடாய் எடுத்துட்டு ஸோ அதில் நம்ம ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணுறேன். இதில் 2 பெரிய வெங்காயம் அரைச்சது வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நீங்கள் நல்லா வந்து வதக்கி விடணும். இந்த மாதிரி நம்ம அரைச்சி ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு கிரேவியும் நிறையா வரும். ப்ளஸ் வந்து சில பேருக்கு வெங்காயம் வந்து பிடிக்காது இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் இந்த மாதிரி மெத்தட் ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நீங்கள் வந்துட்டு நல்லா வந்து வதக்கி விடணும். ஏன்னா வந்துட்டு இதில் கொஞ்சம் கூட வந்துட்டு அந்த பச்சை ஸ்மெல்லே வந்து இருக்கக்கூடாது. அப்போ தான் இந்த கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதில் ப்ராசஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப கிடையாது. ஆல்ரெடி நம்ம வந்து கொண்டக்கடலையை வந்து வேக வச்சு எடுத்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 பெரிய தக்காளி அதையும் வந்துட்டு அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட சின்னதாக இருந்துச்சுன்னா நீங்கள் 3 கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா பெருசாக இருக்குன்னா நீங்கள் 2 தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க, அதுவே வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து இதில் கலர்லாம் எதுவுமே ஆட் பண்ணல. ஸோ ஃப்ரெஷ்ஷான தக்காளி நல்லா பழுத்தது. ஸோ அதனால தான் இந்த அளவுக்கு நல்லா வந்து கலர் வந்து அந்த மாதிரி ஒரு ரெட்டிஷ் கலரில் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு இதில் நம்ம அரைச்சோம் இல்லையா பவுடர், ஸோ இது அப்படியே பார்த்திங்க அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு கொண்டக்கடலைக்கு இது வந்து கரெக்டாக இருக்கும். நாம் வந்து அரைச்ச பவுடர்.
இதில் நீங்கள் எந்த மசாலாவுமே ஆட் பண்ண வேண்டாம். நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்சோம் இல்லையா, ஸோ அந்த பவுடர் மட்டுமே நீங்கள் ஆட் பண்ணாலே போதும், நல்ல டேஸ்ட்டாக வந்துட்டு இருக்கும். இதில் நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா உப்பு மட்டும்தான். ஸோ உப்பு வந்து உங்களுக்கு கரெக்டான அளவுகள் தெரியும்னா நீங்கள் வந்து வேக வைக்கும் போதே போடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா வேக வைக்கிறதுல கொஞ்சம் போட்டுட்டு அந்த தண்ணியை வடித்து ஆட் பண்ணுங்கள். நான் வந்து உப்பு கரெக்டாக போட்டிருக்கிறதுனால அந்த தண்ணியோட சேர்த்தே ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்துட்டு நான் நல்ல தண்ணி யூஸ் பண்ணி தான் பாயில் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் நான் வந்து அந்த தண்ணியை அப்படியே வந்து ஆட் பண்ணிட்டேன். நீங்கள் வந்துட்டு எப்படி விருப்பமோ நீங்கள் அது மாதிரி வந்து செஞ்சுக்கலாம். ஸோ எனக்கு உப்புலாம் டவுட்டாக இருக்குது அப்படிங்கிறவங்க வந்துட்டு கிரேவியில் கொஞ்சம் பாயில் பண்ணும்போது கொஞ்சம் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்துட்டு இருக்கும். ஸோ நல்லா வந்து கிளறி விட்டுட்டு இதை பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்துட்டு கொதிக்க வச்சோன்னா நம்மளோட சூப்பரான கிரேவி வந்து ரெடி ஆகிடும். ஸோ இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், கிரேவி எந்த அளவுக்கு டிக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபைனலாக இதில் கொஞ்சமாக வந்து நறுக்குன கொத்தமல்லி போட்டு இறக்குனீங்க அப்படின்னா ஒரு அசத்தலான சப்பாத்தி பூரிக்கேற்ற ஒரு சூப்பரான ஒரு சன்னா மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இனிமேல் கடையில் சன்னா மசாலா பவுடர் வாங்காதீங்க. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஹோட்டல் சுவையை விட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்க 10 சப்பாத்திக்கு மேலே கூட சாப்பிடுவாங்க, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த சன்னா மசாலா ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னடா vlog போட்டுட்டு இருந்தேன் திடீர்னு ரெசிபி போடுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கலாம். ஸோ வந்து அந்த vlog-ஓட வீடியோ வந்து எடிட்டிங் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ஸோ இன்ஷா அல்லாஹ் நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவாக அதை தான் போட போகிறேன். So stay tune for my channel. அப்போ தான் உங்களால் அந்த vlog பார்க்க முடியும். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.